நாலே நாலு பேங்கிள் வந்து வேஸ்ட்டாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் திங்ஸ் வந்து ரெடி பண்ணுங்கள். ஊதுபத்தி ஃபுல்லாக வந்து எரிஞ்சு முடிச்சதும் லாஸ்ட்டாக அந்த குச்சி மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அது வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. முன்னாடி நாள் செஞ்ச சாதம் மீதி ஆயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பாடு வேஸ்ட் ஆகாது. பேக்கெட் பாலெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பேக்கெட்டை தூக்கி போடாதீங்க. தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கள். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் மக்களே, இது உங்கள் mom and chittu Tamil. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், இந்த நெயில் பாலிஷ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆன உடனே கட்டி ஆயிரும். நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிள் மெத்தடு தான். அந்த மாதிரி செய்யும்போது இன்னும் கொஞ்ச நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம யூஸ் பண்ணலாம். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக சுடுதண்ணி வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து நம்ம இந்த கட்டியான நெயில் பாலிஷ் எல்லாம் இதில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வந்து ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு முதல்ல இருந்ததை விட கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நெயில் பாலிஷ் அடிக்கிற அளவுக்கு வந்து வரும். ஃபஸ்ட்டு நம்ம அடிக்கும்போது ஒரு மாதிரி திட்டு திட்டாக வந்து இருந்தது. இப்போ வந்து நல்லா நெயில் பாலிஷ் அடிக்கிற அளவுக்கு நல்லா உருகி வந்திருக்கு. இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நெயில் பாலிஷ் வந்து வேஸ்ட் ஆகாமல் இன்னும் கொஞ்ச நாளைக்கு வந்து நமக்கு அடிக்கலாம். டிப் நம்பர் டூ, இந்த சாதமெல்லாம் மீதி ஆயிருச்சு அப்படின்னா நம்ம சேனலில் கூட ஷார்ட் வீடியோவில் போட்டிருப்போம். நிறைய கொழுக்கட்டை வந்து செஞ்சுருப்போம். அப்புறம் வடை மாதிரி தட்டி சாப்பிட்ருப்போம். அந்த மாதிரியெல்லாம் செய்ய எனக்கு டைம் இல்லைங்க அப்படிங்க நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சாதத்தையெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதம் வந்து வைப்போம் பார்த்திங்களா, அரிசி ஊற வச்சு மறுபடியும் குக்கரில் போட்டு நம்ம சாதம் வைப்போம். அதில் இந்த சாதத்தை வந்து கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கிட்டு ஒரு கரண்டியால் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு சாப்பாடு வந்து வேஸ்ட் ஆகவே ஆகாது. நம்ம அடுத்த நாள் சூடாக நல்லா சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறமா சாதம் வந்து நல்லா வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. அந்த சாதத்தோட நல்லா வந்து இதுவும் கலந்து எப்பவும் போல் சாப்பாடு வந்து ரெடி ஆயிரும். அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். இந்த அரிசி கழுவுன தண்ணியை வச்சு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் வந்து செய்யலாம். ஃபஸ்ட்டு வந்து ஹேர் கண்டிஷனரை வந்து யூஸ் பண்ணுவாங்க, ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க, மாட்டுக்கு கூட இந்த தண்ணியை வந்து ஊற்றுவாங்க, அப்புறம் செடிக்கு வந்து ஊற்றுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நான் எதுவும் செய்ய மாட்டேங்க, நான் வேஸ்ட்டாக கீழே தான் வந்து ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அரிசி கழுவுன தண்ணியை ஒரு பாத்திரத்தில் அப்படியே வச்சுட்டு நீங்கள் கிச்சனில் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கிச்சன் டவல் வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து எப்பவும் போல் சோப் போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த துணியில் இருக்கிற எந்த ஒரு எண்ணெய் கரையோ இல்லை ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து சூப்பராக வந்துட்டு போயிடும். இந்த துணியை நம்ம நார்மலாக சோப் போட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த எண்ணெய் கரையும் அதிகமாக போகாது. அது மட்டும் இல்லாமல் அந்த துணியில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியுமே வந்து பண்ணலாம். நமக்கு கிச்சன் கிளாத்தும் க்ளீனாக இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கலாம்.
அடுத்து ஒரு சூப்பரான டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். நம்ம ஊதுபத்தியெல்லாம் பற்றி முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாக எரிஞ்சதும் லாஸ்ட்டில் அந்த குச்சி மட்டும் இருக்கும் பார்த்திங்களா, அந்த குச்சியை வேஸ்ட்டாக தூக்கி போடவே போடாதீங்க. அதுக்கு பதிலாக நம்ம இப்படி வந்து செஞ்சுக்கலாம். அந்த குச்சியை ஒரு தடவை நல்லா வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வந்து இந்த மாதிரி ஒரு செவந்தி பூ வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த ஒரு பூவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பு வந்து ரொம்ப தின்னாக வந்து இருக்கும், சீக்கிரமாக உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த காம்பு வந்து நம்ம ஃபுல்லாக எடுத்துட்டு அதில் இந்த குச்சியை வச்சு இந்த மாதிரி வந்து குத்தி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய பூக்கு வந்து பார்த்திங்கன்னா காம்பு வந்து உடஞ்சி போன மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சாமி படத்துக்கு வந்து நம்ம பூவாக வந்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி செவ்வந்தி பூவெல்லாம் நம்ம பல்காக வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதில் இருக்கிற அந்த காம்பு வந்து ஒரு சில பூவில் இருக்கிற காம்பு வந்து நமக்கு பிஞ்சு போயிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி குச்சியை வச்சு நல்லா சொருகி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பூ வைக்கும்போது ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். அந்த செவ்வந்தி பூவும் வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த பிஸ்கெட்டெல்லாம் நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பிஸ்கெட் மட்டும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நமத்து போன மாதிரி ஆயிரும். ஒன்று நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தோடனே ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கணும். அந்த மாதிரி செய்யும்போது நமத்து போகாமல் இருக்கும். அப்படி இல்லை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம குக்கர் வந்து காலையில் சாதம் வந்து வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வைக்கும்போது அந்த குக்கரில் சூடு வந்து இருக்கும். அதுக்கு மேலே இந்த பிஸ்கெட்டை வந்து வச்சுக்கோங்க. நல்லா திருப்பி திருப்பி போட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வந்து மாறிடும். உடனே நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா அது நமத்து போன மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிடும்போது நல்லா மொறு மொறுன்னு வந்து மாறிடும். இதே மாதிரி எந்த ஒரு சூடான பாத்திரம் இருந்தால் கூட அதில் கூட நம்ம இந்த பிஸ்கெட் வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பச்சை மிளகாயெல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த காம்பு வந்து கிள்ளிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா தான் ரொம்ப நாளைக்கு வந்து வரும். ஃபஸ்ட்டு அந்த காம்பு தான் வந்து அழுகி போகும். அதுக்கப்புறமா அந்த பச்சை மிளகாய் வந்து அழுகிரும். அதனால் அந்த காம்பு வந்து கிள்ளி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். ஃபஸ்ட்டு அந்த காம்பெல்லாம் கிள்ளி முடிச்சுட்டு நம்ம அதை வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவோம். அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அதில் கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுக்கோங்க. அடுத்த நாள் அதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அந்த தண்ணியை மட்டும் நம்ம தனியாக வந்து வடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம காய்கறி செடி ஏதாவது வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் ஈஸியாக வந்து பூச்சி வந்து பிடிச்சிரும். அதுக்கு வந்து இந்த தண்ணியை நம்ம தெளித்து விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக பூச்சி வந்து பிடிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பேங்கிள்ஸ் ஏதாவது சின்னதாக இருக்கலாம், இல்லை பெருசாக இருக்கலாம், இல்லை வேஸ்ட்டாக ஏதாவது யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் திங்ஸ் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு தேவையானது நாலே நாலு பேங்கிள்ஸ் தான். அதில் ரெண்டே ரெண்டு பேங்கிள்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி செல்லோ டேப் வச்சு இந்த மாதிரி சுற்றி ஒட்டி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பேங்கிள் வந்து எடுத்துக்கோங்க. அதையும் ரெண்டு சைடும் நல்லா செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக இன்னொரு பேங்கிள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அட்டை ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பேங்கிளுக்கு வெளியே வந்து நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ரவுண்டாக அந்த அட்டையை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ரவுண்டாக கட் பண்ண அட்டையில் இந்த பேங்கிளை நல்லா ஒட்டிக்கலாம்.
இப்போ நம்ம ஒட்டியாச்சு. இப்போ நம்ம அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து ஒட்டியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே கொஞ்சமாக கம் விட்டுட்டு இந்த கார்ட்போர்டை வந்து அதுக்கு மேலே ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு சூப்பரான ஸ்டாண்டு வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு கேண்டில் ஒன்று ஏற்றி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு சூப்பராக வந்து இருக்கும். இதில் நீங்கள் வந்து கலர் கூட அடிச்சுக்கலாம். நான் வந்து பிளாக் கலர் வந்து அடித்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்கிளில் செஞ்ச ஒரு ஸ்டாண்டு மாதிரியே வந்து தெரியாது. ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா கூட ரேட் அதிகமாக இருக்கும். நம்ம வீட்லேயே வந்து செஞ்சாச்சு. இதில் நீங்கள் பெயிண்ட் அடிக்கிறதுனாலும் அடிக்கலாம், இல்லை அப்படியே கூட விட்டுறலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்து அழகாக இருக்கும். வீட்டு வாசப்படியிலெல்லாம் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா இப்படி செஞ்சு பாருங்கள், செம்மையாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கார்னெல்லாம் நம்ம அப்படியே கூட சாப்பிடுவோம். அப்படி இல்லைன்னா இதை உரித்து ஏதாவது ரெசிபி வந்து ட்ரை பண்ணுவோம். அப்படி உரிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம நகமெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிரும், சரியாக உரிக்கவே முடியாது. அதுக்கு இப்படி ஒரு tricks வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துக்கிறேன். அதை நான் இப்போ பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம எடுக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டில் இருக்கிற அந்த கார்ன் மட்டும் எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த கார்ன் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி tricks வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து இந்த சாக்ஸ் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெயிலில் பைக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட்ல எல்லாம் ரொம்ப டேன் ஆன மாதிரி ஆயிரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த சாக்ஸில் ஒரு ஓரத்தில் நான் வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம கைக்கு இந்த சாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். நம்ம வந்து ஒரு ஓரமாக வந்து கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இந்த பெருவிரல் வர மாதிரி சாக்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இப்படி பண்ணும்போது நம்ம பைக்கெல்லாம் ஓட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நமக்கு ஒரு சூப்பரான க்ளவுஸும் வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. வீட்டில் க்ளவுஸ் எல்லாம் இல்லை, ஒரு எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்து நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.